ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel.
அப்படி இப்படி திருப்பி இந்த பக்கம் திருப்பி விடு.
இந்த vlogல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் Roof Concrete போட்ட vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நாங்கள் வீடு கட்டிகிட்ருக்கோம். ஸோ அது ரிலேட்டட் vlogs தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த vlogல நம்ம எப்படி Roof Concrete போட்டோம் அப்படின்றத நான் ரெண்டு பார்ட்டாக டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது கார்த்திகையோட கடைசி 2 நாள், டிசம்பர் 13, 14 எடுத்த vlogs தான் இது. ஏன்னா கார்த்திகையோட கடைசி நாளில் தான் நாங்கள் Roof Concrete போடுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணி ஹரிபரியாக நடந்தது இது. ஏன்னா மார்கழி பிறந்துட்டா எந்த நல்ல விஷயமும் நடக்கக்கூடாது, ஏன்னா தெய்வ வழிபாட்டுக்கான நாள்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் கடைசி 2 நாளில் தான் நாங்கள் ஹரிபரியாக 7 அடிக்கு நாங்கள் சமையல் ரூம்லலாம் செவர் கட்டாமல் இருந்தோம். ஸோ ஒரு பக்கம் சிவில் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு, ஒரு பக்கம் சென்ட்ரிங் அடிக்கிறவங்க, ஒரு பக்கம் கம்பி கட்டுறவங்க, எல்லா லேபர்ஸையும் ஒரே நாளில் இறக்கி ஒரு 3 நாளில் போட்டு முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணிட்டோம். ஏன்னா 1 மந்த் கிட்ட கேப் விழுந்துடும் இல்லையா, ஸோ ரொம்ப டிலே ஆகிடும். மார்கழி விட்டால் தையில் தான், அதனால் ஹரிபரியாக பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து சாட்டர்டே எடுத்த vlogs. So ஒரு பக்கம் நாங்கள் தேவைப்படுற இடத்துல மட்டும் செவர் கட்டினோம். தேவைப்படுற இடம்னா எப்படி சொல்கிறேன்னா, அதாவது மோல்டுக்கான Roof Concreteக்கான சென்ட்ரிங் ஒர்க் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே மட்டும் செவர் கட்டிட்டு மீதி இடத்துலலாம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஹாலில் என்ட்ரன்ஸ்லலாம் ஒரு பக்கம் நாங்கள் செவர் கட்டாமல் இருந்திருப்போம். ஏன்னா அந்த இடத்துல தேவையில்லை, சரி ஓகே மோல்டு முடிச்சதுக்கப்புறம் கூட பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஹரிபரியாக பண்ணிகிட்ருந்தோம். இது வந்து கிச்சன். கிச்சனோட சைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா 10x8. யூஸ்வலாக கிச்சனில் வந்து ஸ்கொயர் டைப்பில் விண்டோஸ் வைப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கட்டும் அப்படி. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து வெளியே அவுட்ரு ஸ்பேஸ் வருது, கொஞ்சம் யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி வருது. ஸோ எனக்கு என்னென்னா சமைக்கும் போது ஒரு ஏர் வென்டிலேஷனுக்கும், இது கிழக்கு பார்த்த சமையல் ரூம், அதனால காலையில் எழுந்தோடனே கொஞ்சம் சமையல் ரூமில் வெளிச்சமாக இருந்தால் நல்லா. ஏன்னா ஆல்ரெடி 10x8ன்றது ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சமையல் ரூம் தான். அதனால் வந்து நான் பிளான் பண்ணி இந்த மாதிரி ரெக்டாங்குலர் செவ்வகம் வடிவிலான ஒரு விண்டோ மாதிரி பிளான் பண்ணோம். இது பின்னாடிக்கு தான் தெரியும் நம்ம ஓப்பன் டைப் விண்டோ வைக்கிறோமா இல்லை கிளாஸ் டோரில் வச்சு விண்டோ வைக்கிறோமான்னு சொல்லிட்டு. இது வந்து ஹால் போர்ஷன் இங்கே. ஸோ எங்களுது வந்து சைட்டோட பிளான் படி வடக்க பார்த்த வாசல், அதனால் மெயின் டோர் அதை பக்கத்துலேயே ஒரு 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 3 போர்ஷனில் வந்து விண்டோ மாதிரி ஒரு 5 அடிக்கு விண்டோ பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு லாங் விண்டோ. அப்போ தான் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஷார்ட் விண்டோ கொடுத்தா என்ட்ரன்ஸில் அவ்வளோ நல்லா இருக்காது. ப்ளஸ் வந்து எங்களோட சைட் வந்து எங்களோட வீடு அமைப்பு வந்து ரொம்ப வீடு சுற்றியுமே வீடு தான் இருக்கும். ரொம்ப முக்கு வீதியோட கடைசி வீடு. ஸோ அந்த அளவுக்கு வென்டிலேஷனும் வெளிச்சமும் இருக்காது. அதனால் பெரிய விண்டோவே கொடுத்துட்டோம். அப்புறம் நாங்கள் இன்னொரு பிளான் பண்ணியிருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹால் வீட்டுக்குள்ளேயே ஹால்லையே ஃப்ளோட்டிங் ஸ்டெப்ஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது தெரிஞ்சவங்க தான் அந்த மாதிரி ஒரு அண்ணன் வந்து ஃப்ளோட்டிங் ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்டே பண்ணிக்கலாம். ஏன்னா சிவில் ஒர்க்கில் போகும்போது ஸ்டெப்ஸுக்கெல்லாம் சிவில் ஒர்க்கில் எப்படி கேல்குலேட் பண்ணுவாங்கன்னா அரை சதுரன்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அப்படி பிளான் பண்ணாலுமே அது ஹை காஸ்ட்டாக போகுது. அதுவே 1 லேக் கிட்ட போகுது. அதனால் அதுக்கு யூனிக்காக கொஞ்சம் இருக்கட்டும். ஏன்னா உள்ள ஸ்டெப்ஸ் வர்றது செங்கல் கட்டி ஸ்டெப்ஸ் வர்றது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ யூனிக்காக இருக்கட்டும்னு வச்சுட்டு ஃப்ளோட்டிங் ஸ்டெப்ஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது வீடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். ஸோ என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது எங்கள் வீட்டோட தென்னை மரம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்டு மெயின் வாசக்கால் முன்னாடி ஒரு தென்னை மரம் இருந்துச்சு. அதை நாங்கள் வெட்டிட்டோம். ஏன்னா வாஸ்துப்படி அதை அங்கே இருக்கக்கூடாது. இன்னொன்றுமே எடுக்க சொன்னாங்க. அதாவது இந்த பக்கம் ஒரு தென்னை மரம் இருக்கும், அது தண்ணி தொட்டி பக்கத்துலேயே இந்த தென்னை மரம் இருக்கிறதுனால இது ஃப்யூச்சரில் வேரும் வரும் எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து அது அக்செப்ட் பண்ணலை. ஏன்னா வீட்டு தேவைக்காகச்சு ஒரு தென்னை மரம் வேணும். ஆல்ரெடி ஒரு தென்னை மரம் எடுத்ததே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இது வேணாம், இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது நெக்லெக்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக என்னென்னா, இந்த தென்னை மரத்தில் கம்மியாக தான் காய் பிடிக்கும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு தென்னை மரம் இருந்துச்சுல்ல, அந்த தென்னை மரத்தில் தான் அதிகமாக காய் பிடிச்சிட்டு இருந்துச்சு. பட் அதவே எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் போல் அடுத்த நாள் Roof Concrete போடுறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால் அது சைட் பை சைடு அதை நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா அடுத்த நாளுக்கு இன்னும் பண்ணும்போது ஹரிபரி ஆகிடும். அதனால் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக இதெல்லாம் என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுதோ அதெல்லாம் முன்னாடியே சரி பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ கம்பி கட்டுறவங்களும் சைட் பை சைடு அவங்களோட ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம பார்க்குறதுக்கு இதை சொல்கிறதுக்கு வேணால் அவ்வளோ ஈஸியாக இருக்கலாம். பட் ஒவ்வொரு கம்பியும் அவ்வளோ வெயிட்டு. நிஜமாகவே இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தாங்க. நம்ம இந்த பாய் எதுக்கு இப்படி லே பண்ணி வச்சுருக்காங்கன்னா, கீழேருந்து நம்ம பூச முடியாதுல்ல, புவி ஈர்ப்பு விசையினால் கீழேருந்து நம்ம வந்து பிளாஸ்டரிங் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் இந்த பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு பேஸாக இந்த பாயை லே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஷட்டர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ராசஸாக கம்பி கட்டிட்டு அதுக்கு மேலே Roof Concrete போடுவாங்க. ஸோ that அது நம்ம சென்ட்ரிங் பிரிப்பாங்கல்ல, 20 டேஸ் 30 டேஸ் கழித்து இந்த சென்ட்ரிங் நான் முட்டு கொடுத்துருக்க மரம் எல்லாம் எடுக்கும் போது இந்த பாயை எடுத்துட்டோம்னா ஒரு ஏதோ பேஸ் வந்து ஒரு பிளாஸ்டரிங் மாதிரி ஒர்க் ஆகும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது நான் தான். ஆக்சுவலாக நான் இதை எப்படி எடுத்துகிட்டு இருக்கேன்னா, பக்கத்து வீட்டோட மொட்டை மாடி மேலே ஏறி, அதுவும் நான் எப்படி இருக்கேன்னா, எங்கள் வீட்டு ஜன்னல் மேலே ஏறி அதில் அவங்க வீட்டு ஸ்லாப் மேலே ஏறி ஏறி எடுத்துகிட்டு இருக்கேன். யூஸ்வலாகவே எனக்கு ஹைட்டுனாவே பயம். ஏன்னா நான் சின்ன ரங்கராட்டினத்தில் ஒரு ஏணியில் கூட, ஒரு ஸ்டூல் மேலே கூட, ஒரு வீட்டு மாடியிலேருந்து கூட நான் கீழே பார்க்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ ஹைட்டுன்னா பயம். பட் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஏறி பழகிக்கோ, நான் இல்லாத போது நீ தான் தண்ணியெல்லாம் விடணும் அப்படின்னு சொல்லி என்னை ஏற வச்சுட்டு, இப்போ நான் வந்து குரங்கு மாதிரி எங்கெங்கெல்லாம் ஏறி எங்கெங்கெல்லாம் ஏறிடுவேன், எப்படியாச்சும் ஒரு வழி கண்டுபிடிச்சிடுவேன். அந்தளவுக்கு நான் இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டேன். அதை நினச்சா எனக்கே கொஞ்சம் பெருமையாக இருக்குது. Okay, back to the video. அடுத்த வீடியோ எதை பற்றி இருக்குன்னா, ஆக்சுவல் மோல்டு காங்கிரீட் போட்ட அந்த வீடியோ தான் இருக்க போகுது. ஸோ thank you for வாட்சிங்.